அதிமுகவில் எவனுமே வேண்டாம், திடீரென திமுகவில் இணைந்தார் c.vijayabhaskar. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் தொடங்க இருக்கும் நிலையில் அரசியல் கட்சிகள் அதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் மாற்றுக் கட்சியினரை தங்கள் கட்சியில் இணைக்கும் பணிகளில் ஈடுபட்டும் வருகின்றனர். இந்த நிலையில்தான் அதிமுக கட்சியில் சமீப காலமாக உட்கட்சி பூசல்கள் அதிகமாக நிலவி வருகிறது. கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் என மூத்த தலைவர் செங்கோட்டையன் வலியுறுத்திய நிலையிலும் அவரை edappadi Palanisami கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கி உத்தரவிட்டார். இந்த நிலையில்தான் அதிமுக மீது அதிருப்தியில் இருக்கும் முக்கிய புள்ளிகளை திமுக தங்கள் பக்கம் இழுத்து வருகிறது. அந்த வகையில் அதிமுக கட்சியில் அதிருப்தியில் இருக்கும் தலைவர்கள் அடுத்தடுத்து திமுகவில் இணைந்தும் வருகின்றனர். குறிப்பாக முன்னாள் எம்பி அன்வர் ராஜா, முன்னாள் எம்பி மைத்ரேயன் உள்ளிட்டோர் திமுகவில் இணைந்த நிலையில் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இபிஎஸ் தரப்பிலிருந்து விலகி ஓபிஎஸ் பக்கம் செயல்பட்டு வந்த மருது அழகுராஜும் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளார். திமுகவில் இணைந்த மருது அழகுராஜ் இன்னும் பலர் அதிமுக கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைவார்கள் என்றும் ஒரு புதிய குண்டை தூக்கி போட்டுள்ளார். மேலும் இதன் காரணமாக இன்னும் யார் யார் திமுகவில் இணையப் போகிறார்கள் என்ற பரபரப்பும் எழுந்து வருகிறது. அதே சமயம் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையும் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதனிடையேதான் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளதால் இபிஎஸ் மீது அதிருப்தியில் இருக்கும் கட்சி நிர்வாகிகள் பலரும் அடுத்தடுத்து விலகி வருகின்றனர். அதே சமயம் சமீபத்தில் செங்கோட்டையன் அதிமுகவை மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று கூறி இபிஎஸ்க்கு பத்து நாள் கெடு விதித்திருந்த நிலையில் அவரை கட்சியிலிருந்து ஒட்டுமொத்தமாக நீக்கி இபிஎஸ் உத்தரவிட்டார். இது அதிமுகவில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ள நிலையில் கடந்த ஒரு மாதமாகவே அதிமுகவில் நீக்கம் மாற்றம் குறித்த அறிவிப்புகளை இபிஎஸ் ஜெயலலிதா பாணியில் வெளியிட்டு வருகின்றார். அது மட்டுமில்லாமல் அதிமுகவின் நமது அம்மா நாளிதழ் முன்னாள் ஆசிரியரும் ஓபிஎஸ் ஆதரவாளருமான மருது அழகுராஜ் முதலமைச்சர் mk Stalin முன்னிலையில் திமுகவில் இணைந்ததால் கட்சியில் இணைந்த சில நாட்களிலேயே அவருக்கு திமுகவில் முக்கிய பதவி கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிமுகவின் அதிகாரப்பூர்வ நாளிதழான நமது எம்ஜிஆர் நாளிதழின் ஆசிரியராக இருந்தவர்தான் மருது அழகுராஜ். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலா தரப்பினர் கைக்கு பத்திரிகையின் நிர்வாகம் சென்றதை அடுத்து அவர் நமது எம்ஜிஆர் நாளிதழிலிருந்து வெளியேறிவிட்டார். பின்னர் ஓபிஎஸ் இபிஎஸ் வசம் அதிமுக சென்றதும் நமது அம்மா என்ற நாளிதழ் தொடங்கப்பட்டு அதற்கு மருது அழகுராஜ் ஆசிரியராக நியமிக்கப்பட்டார். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் மருது அழகுராஜுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. மேலும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதிமுகவில் ஒற்றை தலைமை தொடர்பான மோதல் உச்சமடைந்த நிலையில்தான் நாளிதழின் நிறுவனர் பொறுப்பிலிருந்து ஓ பன்னீர்செல்வத்தின் பெயர் அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டது. மேலும் இந்த சூழ்நிலையில்தான் நமது அம்மா நாளிதழின் ஆசிரியர் பொறுப்பிலிருந்து மருது அழகுராஜ் விலகுவதாக அறிவித்தார். ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளரான மருது அழகுராஜ் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சித்து வந்தார். பின்னர் ஓபிஎஸ் செயல்பாடுகளும் திருப்தி அளிக்காததால் கட்சி பணிகளில் ஈடுபடாமல் ஒதுங்கியே இருந்து வந்தார். இதற்கு அடுத்தபடியாக தவெக தலைவர் விஜய் வருகையை அடுத்து அவருக்கு ஆதரவாக மருது அழகுராஜ் கருத்து தெரிவித்து வந்தார். ஆகையால் அவர் தவெகவில் இணைய உள்ளதாகவும் அதற்கான பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில்தான் திடீரென அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் mk Stalin முன்னிலையில் மருது அழகுராஜ் திமுகவில் இணைவந்தது அனைவருக்கும் அதிர்ச்சி கொடுத்தது. இந்த நிலையில்தான் திமுகவில் இணைந்த சில நாட்களிலேயே மருது அழகுராஜ் அவர்களுக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஊடக விவாதங்களின் கட்சியின் நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்த ஏற்கனவே உள்ள பேச்சாளர்களுடன் கூடுதலாக ஆறு பேச்சாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தாயகம் கவி, மருது அழகுராஜ், பழ செல்வகுமார், திருப்பத்தூர் ரஜினி, சைதை சாதிக், வழக்கறிஞர் துரை தமிழ்செல்வன் ஆகியோர் திமுகவின் சார்பில் ஊடக விவாதங்களில் கலந்து கொள்வோருடன் இணைந்து பங்கு பெறுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டது. அதேபோல அதிமுக மீதும் எடப்பாடி மீதும் கடந்த சில மாதங்களாகவே அதிருப்தியில் இருந்த அதிமுகவின் முக்கிய புள்ளியான c.vijayabhaskar திடீரென அதிமுக கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்துள்ளார். இது அடுத்த பரபரப்பை கிளப்பி வருகிறது. அந்த வகையில் கடந்த தேர்தலில் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட கார்த்திக் தொண்டைமானை அண்மையில் அறிவாலயம் அரவணைத்துக் கொண்டது. இதற்கு பிறகுதான் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு புதுக்கோட்டையில் யாருக்கு சீட் கிடைக்கும் என்ற கேள்வி அதிமுக வட்டாரத்தை வட்டமடிக்க ஆரம்பித்துள்ளது. அதே சமயம் இடம் காலியாகி இருப்பதால் புதுக்கோட்டையை நாமும் கேட்டு பார்ப்போம் என்ற எண்ண ஆர்வம் பாஜக தலைகள் மத்தியில் துளிர்விட ஆரம்பித்துள்ளது. மேலும் புதுக்கோட்டை மாவட்ட அதிமுகவை பொறுத்தவரை முன்னாள் அமைச்சர் c.vijayabhaskar வைத்ததுதான் சட்டம். இரண்டாயிரத்தி பன்னெண்டில் புதுக்கோட்டை தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் மன்னர் பரம்பரையைச் சேர்ந்த கார்த்திக் தொண்டைமானுக்கு வாய்ப்பளித்து அவரை ஜெயிக்க வைத்தார் ஜெயலலிதா. ரெண்டாயிரத்தி பதினாறு பொதுத் தேர்தலிலும் அவருக்கே வாய்ப்பளித்தார். குறிப்பாக அம்மா அடையாளம் காட்டிய வேட்பாளர் என்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் தொண்டைமானுக்கே சீட் கொடுத்தது அப்போதைய ஓபிஎஸ் இபிஎஸ் தலைமை. இரண்டு முறை தொண்டைமானை எம்எல்ஏ ஆக்கியதில் விஜயபாஸ்கருக்கு முழு பங்குண்டு. ஆனால் இந்த இரண்டு தேர்தல்களில் வென்ற கார்த்திக் தொண்டைமானால் கடந்த முறை கரை சேர முடியவில்லை. இதற்கு பிறகுதான் கட்சி நடவடிக்கைகளை விட்டு ஒதுங்கியிருந்தார் அவர். அண்மையில் c.vijayabhaskar மீதே பழி போட்டுவிட்டு திமுகவில் இணைந்தார் கார்த்திக் தொண்டைமான். மேலும் இதனையடுத்துதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதுக்கோட்டை தொகுதியை கார்த்திக் தொண்டைமானுக்கு திமுக கொடுத்தாலும் கொடுக்கலாம் என்று சொல்லப்படும் நிலையில்தான் அதிமுக தரப்பில் புதுக்கோட்டையை பிடிக்க பலரும் ரூட் பிடிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். மக்களவைத் தேர்தலில் திருச்சி தொகுதியில் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த ப கருப்பையாவை அதிமுக வேட்பாளராக நிறுத்தியதில் விஜயபாஸ்கரின் முயற்சி முக்கியமானது. அந்த தெம்பில் கருப்பையா இப்போது புதுக்கோட்டைக்கு எம்எல்ஏ ஆகிவிடும் கனவில் இருக்கிறார். இவரைப் போலவே இளைஞரணி செயலாளர் வி பழனிவேல், முன்னாள் எம்எல்ஏ வான நெடுஞ்செழியன் ஆகியோருக்கும் ஆசை அலையடிக்கிறது. ஆனால் எத்தனை பேர் ஆசைப்பட்டாலும் விஜயபாஸ்கர் யாரை டிக் அடிக்கிறாரோ அவருக்குத்தான் புதுக்கோட்டை சீட். குறிப்பாக அதிமுக நிலவரம் இப்படி இருக்க கூட்டணி தோழனான பாஜகவும் ஒரு முறை புதுக்கோட்டைக்கு குறிவைக்கிறது. கரம்பக்குடி அருகே உள்ள கடுக்கோட்டைச் சேர்ந்த முருகானந்தம் கடந்த அதிமுக ஆட்சியில் அமைச்சர் எஸ் பி வேலுமணியுடன் நெருக்கம் வைத்துக் கொண்டு சோலார் விளக்கு அமைத்தல் உள்ளிட்ட அரசு ஒப்பந்தங்களை தனது சகோதரர் பழனிவேலுடன் சேர்ந்து எடுத்து செய்து வந்தார். வேலுமணிக்கு சொந்தமான இடங்களை லஞ்ச ஒழிப்புத்துறையும் அமலாக்கத்துறையும் துளாவிய போது முருகானந்தம் பழனிவேல் சம்பந்தப்பட்ட இடங்களையும் கிளறினார்கள். அடுக்கடுக்கான சோதனைகளை தாக்கு பிடிக்க முடியாத முருகானந்தம் அதிமுக கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் தஞ்சமடைந்தார். பாஜகவும் அவருக்கு மாவட்ட பொருளாளர் பதவியை வழங்கி கௌரவித்தது. இதற்கு பிறகுதான் மாவட்ட தலைவர் பதவிக்கும் படை திரட்டினார் முருகானந்தம். அது நடக்காமல் போய் மாநில நிர்வாகியான ராமச்சந்திரன் மாவட்ட தலைவரானார். இப்போது இருவருமே ஆளுக்கொரு திசையில் அரசியல் செய்தாலும் இருவருமே விஜயபாஸ்கருக்கு வேண்டப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இதனால் இருவருமே விஜயபாஸ்கர் சிபாரிசில் புதுக்கோட்டை சீட்டை பிடிக்க புது ரூட் போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இது குறித்து அதிமுக தரப்பில் நம்மிடம் பேசியவர்கள், எங்கள் கட்சியைச் சேர்ந்த கருப்பையா புதுக்கோட்டை எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிடும் திட்டத்தில் இருந்தவர். அவரை மக்களவைத் தேர்தலில் இறக்கிவிட்டதே விஜயபாஸ்கர் தான். மணல் குவாரி பிசினஸ் வட்டாரத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் ஜெயிக்க முடியாது என்று தெரிந்தும் பணத்தை தாராளமாய் செலவழித்தார் கருப்பையா. அவர் இப்போது புதுக்கோட்டை தொகுதியை கட்டாயமாக கேட்கிறார். அதேபோல் புதுக்கோட்டை தொகுதியை பெறுவதற்காக எதுவும் செய்ய தயாராக இருக்கிறார் பழனிவேல். முன்னாள் எம்எல்ஏவான நெடுஞ்செழியனும் பிடிவாதமாக இருக்கிறார். இப்படி மூன்று முக்கிய நபர்கள் மோதுவதால் புதுக்கோட்டை தொகுதியை பொறுத்தவரை சி விஜயபாஸ்கரிடம்தான் கலந்து ஆலோசிக்க வேண்டும். அவரிடம் பேசாமல் யாரை நிறுத்துவதும் குறித்தும் பேசக்கூடாது. ஆனால் edappadi Palanisami அவர்கள் சி விஜயபாஸ்கரிடம் ஆலோசனை நடத்தாமல் அவராகவே முன்வந்து ஒரு முக்கிய புள்ளியை புதுக்கோட்டையில் நிறுத்த திட்டமிட்டுள்ளார். மேலும் இந்த அதிமுக பாஜக கூட்டணியை துளிவே விரும்பவில்லையாம் சி.விஜயபாஸ்கர். இதனால் இந்த அதிமுகவும் வேண்டாம், எடப்பாடியும் வேண்டாம், செங்கோட்டையனும் வேண்டாம், எவனுமே வேண்டாம் என்ற முடிவெடுத்து சி.விஜயபாஸ்கர் விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து சி.விஜயபாஸ்கர் விரைவில் திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.